ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளை செய்த பாதுகா சஹஸ்ரம் 724வது ஸ்லோகம். போன பதிப்பில் இந்த எண்ணிக்கையை நான் தவறாக சொல்லிட்டேன். ஆனால் எழுத்த வடிவில் எல்லாம் சரியாக இருந்தது. உண்மையான 724வது ஸ்லோகம் இதுதான். இப்படி இருக்கே. பிரதிதிசம் உபயாதே தேவி யாத்ர உத்சவார்த்தம் த்வயி விஹரணகாலே பிம்பதே ஜீவலோகே வகசி மணிகணைஹி த்வம் பாதுகே ரங்கபர்த்துஹ கபலித சகலார்த்தம் காஞ்சித் அன்யாம் அவஸ்தாம் பிரதிதிசம் உபயாதே தேவி யாத்ர உத்சவார்த்தம் த்வயி விஹரணகாலே பிம்பதே ஜீவலோகே வகசி மணிகணைः த்வம் பாதுகே ரங்கபர்த்துஹ கபலித சகலார்த்தம் காஞ்சித அன்யாம் அவஸ்தாம். அர்த்தம் அப்படி இருக்கு. ரங்கபர்த்து பாதகே பாதுகே தேவி, சாரி, ஸ்ரீரங்க பாதுகையே தேவியே, ஸ்ரீரங்கநாதன் உற்சவ காலங்களில் உம்மை அணிந்து வீதிகளில் உலா வருகிறான் அப்படிங்கிறத நம்ம சேர்த்துக்கணும் இதில். அப்போ யாத்திர உற்சவார்த்தம் இம்மாதிரி புறப்பாடுகளை சேவிக்க, யாத்திர உற்சவார்த்தம் சேவிக்க, பிரதிதிசம் உபாயத்தே எல்லா திசைகளிலிருந்தும் சேவார்த்திகள் வருகிறார்கள். பிரதிதிசம் உபாயத்தே சேவார்த்திகள் வருகிறார்கள். தொம் தேவரீர் விகரண காலே வீதி உலா வரும் நேரங்களில் ஜீவலோகே கூடியிருக்கும் மக்களை மணிகணைகி பிம்பதே உமது ரத்னக்கற்களால் பிரதிபலித்து அவர்களது பிம்பங்களை காட்டுகிறீர்கள். அர்த்தமானது, உற்சவ காலங்களில் உம்மை அணிந்து பெருமான் வீதியில் உலா வருகிறான். இந்த உற்சவத்தை சேவிக்கிறதுக்காக சேவார்த்திகள் பல திசைகளிலிருந்தும் வருகிறார்கள். அவர்களுடைய பிம்பங்களை எல்லாம் பிரதிபலிக்கிறது உமது பாதுகையில் இருக்கிற ரத்ன கற்கள்.
இதுவரையிலும் புரியுது உங்களுக்கு? இப்போ உமது ரத்ன கற்களால் பிரதிபலித்து அவர்கள் பிம்பங்களை காட்டுகிறீர்கள். சகலார்த்தம் எல்லாவற்றையும் கபளித பிரளய காலத்தில் விழுங்கி காஞ்சித்து அன்யாம் அவஸ்தாம் அவைகளுக்கு தீங்கு ஏதும் நேராமல் காத்த அந்த நிகழ்ச்சியை, புரியுதா? பிரளய காலத்துக்கு போயிட்டார். இப்போ திருவடியில் பாதுகைகளுடைய ரத்ன கற்களில் பிம்பங்கள் தெரிகின்றன. இந்த பேக்ட்ராப்போட அவர் பிரளய காலத்தில் சுவாமி உலகத்தை விழுங்கினத்தை சொல்கிறார். காத்த அந்த நிகழ்ச்சியை இந்த பிம்பங்களின் மூலம் வகசி அரங்கேற்றுகிறீர், நமக்கு காட்சி அளிக்கிறீர். பெருமான் பிரளய காலத்தில் செஞ்ச காரியத்தை இந்த பிரதிபலிப்பினால் நீங்கள் எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒன்று படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். பிரதிதிசம் உபயாதே தேவி யாத்ர உத்சவார்த்தம் தொயி விஹரணகாலே பிம்பிதே ஜீவலோகே வகசி மணிகணைः த்வம் பாதுகே ரங்கபர்த்துः கபலித சகலார்த்தாம் காஞ்சித் அன்யாம் அவஸ்தாம். இப்போ 725வது ஸ்லோகத்தையும் பார்த்துருவோம். பகவதி கருடஸ்தே வாகனஸ்தாக சுரேந்திராக त्वयि வினிஹிதபாதே பூமிம் ஏவ ஆஶ்ரயந்தி ததபி சரணரக்ஷே ரத்னஜாலே த்வதீயே பிரதிபலித நிஜாங்காः துல்யவாக பவந்தி. பகவதி கருடஸ்தே பகவதி கருடஸ்தே வாகனஸ்தாः சுரேந்திராः त्वयि வினிஹிதபாதே பூமிம் ஏவ ஆஶ்ரயந்தி ததபி சரணரக்ஷே ரத்னஜாலே த்வதீயே பிரதிபலித நிஜாங்காः துல்யவாக பவந்தி. சரணரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். பாதரக்ஷே பகவதி கருடஸ்தே பகவதி கருடஸ்தே பெருமான் கருடனை வாகனமாக கொண்டு பவனி வருகிறான். வர சுரேந்திராக வாகனஸ்தாக தேவர்களும் இந்திரனும் அவரவர் வாகனங்களில் பவனி வருகிறார்கள். கற்பனை பண்ணிக்க முடியுது. இப்போ கருடனில் இருந்து இறங்கிய பெருமான் தொகி வினிகித பாதை உம்மை திருவடியில் அணிந்து கொள்கிறான். வினிகிதன்னா அணிந்து இருந்து அது நுழைச்சிக்கிறதுன்னு அர்த்தம். திருவடிகளை உமக்குள் நுழைத்து கொள்கிறான் அப்படின்னா என்ன, அணிந்து கொள்கிறான். தேவர்களும் பூமியும் ஏவ ஆசிரயந்தி, பூமியின் மேலே நிற்கிறான். அவளுக்கு பாதரட்சை இல்லை போல இருக்கு. அவன் வாகனத்துலேருந்து பிறகு பூமி மேலே நிற்கிறான். பெருமான் இந்த பாதுகையின் மேலே நிற்கிறான். இதுதான் வித்தியாசம். இப்போ என்னாச்சு? தாதாபி அந்த சமயத்தில் தொதியே தேவரீருடைய ரத்னஜாலே ரத்னகற்களின் வரிசையில் நிஜாங்காக பிரதிபலித அத்தேவர்களின் முழு உருவம் பிரதிபலிக்கப்பட்டு பிம்பங்களாய் தோன்ற. அர்த்தமாச்சா? இவ வந்து தரையில் நிற்கிறான், பெருமான் பாதுகை அணிந்திருக்கிறான். பாதுகையில் இருக்க ரத்ன கற்களின் வரிசையில் அவர்களுடைய முழு உருவமும் பிம்பமாக பிரதிபலிக்கிறது. அது எப்படி இருக்குன்னா துல்லியவாகா பவந்தி, பெருமானுடைய வாகனத்திற்கு சமமாக ஆகிறார்கள். அது எப்படி பாதுகை பெருமானை இப்பொழுது தாங்கி கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி தேவர்களும் பெருமானுக்கு வாகனமாக இருந்து தாங்கி கொண்டிருக்கிறார்கள் போல இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். முழுசாக படிச்சுடலாம். பாதரட்சையே பெருமான் கருடனை வாகனமாக கொண்டு பவனி வர தேவர்களும் இந்திரனும் அவரவர் வாகனங்களில் பவனி வருகிறார்கள். கருடனில் இருந்து இறங்கிய பெருமான் உம்மை திருவடியில் அணிந்து கொள்கிறான். தேவர்களோ பூமியின் மேலேயே நிற்கிறார்கள். அந்த சமயத்தில் தேவரீருடைய ரத்னகற்களின் வரிசையில் அத்தேவர்களின் முழு உருவம் பிரதிபலிக்கப்பட்டு பிம்பங்களாய் தோன்ற பெருமானுடைய வாகனத்திற்கு சமமாகவே காட்சி அளிக்கிறார்கள் ஆகிறார்கள். இதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தம் கொள்ளலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம். பகவதி கருடஸ்தே வாகனஸ்தாக சுரேந்திராக த்வயி வினிஹிதபாதே பூமிம் ஏவ ஆஸ்ரயந்தி ததபி சரணரக்ஷே ரத்னஜாலே த்வதீயே பிரதிபலித நிஜாங்காக துல்லியவாகா பவந்தி. துல்லியவாகனா இந்த இடத்துல வாகனம்னு அர்த்தம். துல்லியவாகன வாகனத்திற்கு ஒப்பாக வாகனமாகவே காட்சி அளிக்கிறார்கள்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.